Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்லுக்குள் சொல் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சொல் கொடுக்கப்படும், அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல இருந்து நம்ம வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் நண்பர்களே இன்றைக்கான சொல்லுக்குள் சொல் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். முதலாவதாக உங்களுக்கு வந்து வினாக்கள் கொடுக்கப்படும். அதன் பிறகு அனைத்து வினாக்களுக்குமான விடைகளும் உங்களுக்கு இறுதியில் கொடுக்கப்படும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுக்கப்படும் விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் கண்டுபிடிக்க முடிந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க சொல்லுக்குள் சொல் வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கு சுழன்று வந்து நிற்கும் சொல்லானது கப்பல் தளம். இந்த கப்பல் தளம் என்ற சொல்லிலிருந்து நாம் வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். இந்த கப்பல் தளம் என்ற சொல்லில் மொத்தம் 7 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 7 எழுத்துக்களிலிருந்து நாம் புதிய சொற்களை உருவாக்கலாம். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. விடைகள் தவிர வேறு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் இடப்பக்கம். இடப்பக்கம் என்ற சொல்லில் இருக்கும் எழுத்துக்களிலிருந்து நாம் வேறு சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. இடப்பக்கம் என்ற சொல்லில் கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் தவிர வேறு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் எழுதி அனுப்பவும். இங்கு வந்து நிற்கும் சொல்லானது பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்து என்ற சொல்லில் பல்வேறு எழுத்துக்கள் உள்ளன. இந்த எழுத்துக்களிலிருந்து என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். பதிற்றுப்பத்து என்ற சொல்லிற்கான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. இங்கு உள்ள சொல் கலங்கரை விளக்கம். இந்த சொல்லிலிருந்து பல்வேறு சொற்கள் நம்மால் கண்டுபிடிக்க இயலும். ஏனெனில் கலங்கரை விளக்கம் என்ற சொல்லில் பல்வேறு எழுத்துக்கள் உள்ளதால் நாமும் பல்வேறு சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். கலங்கரை விளக்கம் என்ற சொல்லிற்கான விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன.
இங்கு மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் உள்ளது. சொல் கோவில். கோவில் என்ற மூன்று எழுத்துச் சொல்லிலிருந்து நம்மால் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்க முடியும்? அதுதான் சொல்லுக்குள் சொல் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு. அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க முடியும் என்பதனை கண்டுபிடியுங்கள். இறுதியாக திரையில் கொடுக்கப்பட்டுள்ள சொல் கடற்கரை. இந்த 6 எழுத்துக்களை கொண்ட கடற்கரை என்ற சொல்லிலிருந்து எத்தனை சொற்கள் உருவாக்க இயலும்? கடற்கரை என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களிலிருந்து புதிய சொற்கள் எத்தனை உருவாக்க இயலும்? அவை என்னென்ன சொற்கள்? அதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நண்பர்களே, இதுவரை நாம் சொல்லுக்குள் சொல் அதற்கான வினாக்கள் அனைத்தும் பார்த்தோம். ஒவ்வொரு வினாக்களையும் தனித்தனியாக பார்த்தோம். இனிமேல் அந்த ஒவ்வொரு வினாக்களுக்குமான தனித்தனியான விடைகளை பார்க்கலாம். முதலாவதாக சொல்லுக்குள் சொல் சொல்லில் நாம் பார்த்த சொல் கப்பல் தளம். இந்த கப்பல் தளம் என்ற சொல்லிலிருந்து உருவாகும் புதிய சொற்கள் கல், பல், பதம், களம், கப்பல். இவை தவிர உங்களுக்கு ஏதேனும் விடைகள் கூடுதலாக தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பவும். அடுத்ததாக சொல்லுக்குள் சொல்லில் நாம் பார்த்த சொல் இடப்பக்கம். இந்த இடப்பக்கம் என்ற சொல்லிலிருந்து சில புதிய சொற்கள் நாம் உருவாக்க இயலும். அவை என்னென்ன என்று பார்த்தால் இடம், படம், கடம், பகம், பக்கம். இவை போன்று சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். உங்களுக்கு ஏதேனும் தெரிந்தால் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் பதிற்றுப்பத்து. இந்த பதிற்றுப்பத்து என்ற சொல்லிலிருந்து உருவாகும் புதிய சொற்கள் பத்து, பற்று, பதித்து. இவை போன்று சில சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். பதிற்றுப்பத்து என்ற சொல்லிலிருந்து உங்களுக்கு வேறு ஏதேனும் விடைகள் கண்டுபிடிக்க முடிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
அடுத்தபடியாக நாம் பார்த்த சொல் கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் என்ற சொல் சற்று கூடுதலான எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். எனவே அந்த சொல்லிலிருந்து உருவாகும் புதிய சொற்களும் அதிகமாக இருக்கும். விடைகள்: கவி, களம், களம், கரை, கலகம், கலக்கம், விளக்கம், கலங்கரை. அடுத்ததாக நாம் பார்த்த சொல் மூன்று எழுத்துக்களை கொண்ட கோவில் என்ற சொல் பார்த்தோம். அதற்கான விடை கோ வில், கோல். இவை போன்று சில சொற்கள் கோவில் என்ற சொல்லிலிருந்து நம்மால் உருவாக்க இயலும். இவை தவிர உங்களுக்கு ஏதேனும் சொற்கள் தெரிந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். இறுதியாக நாம் பார்த்த சொல் கடற்கரை. இந்த கடற்கரை என்ற சொல்லிலிருந்து உருவாகும் புதிய சொல் கரை. இந்த கடற்கரை என்ற சொல்லிலிருந்து வேறு ஏதேனும் புதிய சொற்கள் கண்டுபிடிக்க முடிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வகை சொல்விளையாட்டு நிறைவடைந்தது. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.